இசக்கியம்மாள் பூசாரி அடித்த உடனே அந்த ஆட்கள் எல்லாம் அப்படியே அடித்த உடனே பார்த்தாங்க, என்ன தெரியலையே.
அம்பிகையானவள் சரி. தெரியலே.
சரி பரவாயில்ல, ஏதோ புத்திசாரம் இல்லாமல் போயிட்டாங்களா அப்படியே சொல்லிக்கொண்டு அந்த அம்மாளுக்கு அழகாகவே கும்பம் எடுப்பது.
ஆமா, தெரியாம பண்ணிட்டான். ஆமா என்று ஆஹா சரி.
பூரண கும்பம்.
ஆமா.
அந்த பூரண கும்பம் எடுக்கணும்னு சொல்லி 3 கரக குடம் எடுத்து அதுக்கு வேண்டி வேப்பலை எல்லாம் கொண்டு வராங்க.
எடுக்கணுமே சொல்லி சரி. ஆமா. மாம்பழ
பூ பூ வேணும்ல, தேங்காய் பழம் பத்தி சூடம் சாம்பிராணி சந்தனம் குங்குமத்தோடு அந்த அழகாக அம்மைக்கு ஆத்தாங்கரை ஓரமாக அப்படி கொண்டு வருகின்ற போது அந்த குளத்தை என் அம்மையுடைய அருளால் மாயமாக என்ன பண்ணுகிறார் தெரியுமா?
ஆமா, தேங்காய் ஆமா சரி சரி. ஓரமாகவே சரி ஏது பண்ணுகிறார்?
அந்த 3 குடத்தையும் முடிஞ்சு 3 மண்ணுக்குள்ள போட்டு போச்சுட்டான்.
ஐயோ,
மணலுக்குள்ள
சேட்டையை பத்திலாம்
மணலுக்குள்ள பதிஞ்ச உடனே என் அம்மையோட அருளாலே, அம்மையோட அருளாலே அந்த கரக குடமாதைத்தான் மறைத்த போது என் அம்மை இசக்கி அம்மா இசக்கியோட அருளாலே கோட்டிக்காரி பெண்ண போல ஆத்தாங்கரை தன்னறியிலே அந்த கோயிலுக்கு கும்பம் எடுக்க வந்த கும்ப கரக குடத்தை காணும் சொல்லி எங்கன்னு தேடி பார்த்தாங்க.
சரி. ஆமா, அங்கு முங்கு பார்க்கிறார்கள்.
அப்ப என் அம்மை சிரிக்கா, கலகலன்னு சிரிக்க, என்னைய அடிச்ச
என்ன கலகலன்னு சிரிக்கா? என்ன? ஆமா,
விடுவதா?
விடமாட்டேன்லப்பா.
நான் யார் தெரியுமா?
யார் யாரோ எம்மா
அம்மை இசக்கி அம்மா அம்பிகையில் ஏதும் சொல்வா அந்த கொடுமோடி ஆச்சாங்காரை ஆச்சாங்காரை ஓரம்மாற முத்தார அம்மை ஊட அந்த கரவு கும்பலம் அழகாக தான் எடுத்து மறைச்சு வச்சது நான் தான்.
செல்வா ஆமா, எடுத்து கொண்டு நான் தான்பா.
எப்பா நான் யாருன்னு உங்களுக்கு தெரியணுமா?
என்ன என்ன? யார் யாரம்மா?
அந்த மாதாமலை தன்னறிவே அம்மையாக இருந்ததுங்க குலவாழ இசக்கி அம்மா, குலவாழ இசக்கி அம்மா, இசக்கி அம்மா,
ஏ இசக்கியம்மா,
நீ குலவை சத்தம் போடுவாழ போடுவாழ
இசக்கியம்மா இசக்கியம்மா
ஏ இசக்கியம்மா,
குலவங்க போடுகிறா போடுகிறா.
அந்த குலவான இசக்கி அம்மா நான் யாரும் தெரியுதா?
தெரியுதா எப்பா?
நான் தான் அந்திர மார்க்கமாக வந்து பிறந்தவள். அழகாகவே
ஆமா, குணவார கண்ணி.
அழகாக நம்புனிவா நாட்டிலே பிறந்த ஆண்டவனத்திலே வேண்டிய வரங்களை பெற்றவன்.
ஆமா, விருப்பம்னு வந்தான் அல்லவா?
அது மட்டுமல்லாமல் நான் அழகாக மாதா மலைகளை அழகாக அமர்ந்து கொண்டிருந்தவன் அல்லவா?
என்ன என்ன? சரி.
எனக்கு என்னை அடிக்க வந்தீர்கள் அல்லவா?
ஆமா. வந்தீரல்லவா?
அவ்வளவு பேரும் பூசாரி காப்பு கட்டிருக்கீங்க.
சரி.
உங்க காப்புகள் அம்மாளுக்கு நீங்க தொண்டு செய்யக்கூடிய ஆட்கள்லாம் என் காலில் விழுந்து மன்னிப்பு.
ஆமா. சரி.
என் அம்மையானவள் அம்மையே இசக்கி அம்மா, அம்பிகை இசக்கி அம்மா, அம்போடு சொன்னபோ அம்மையோட முன்னாலே சாமி ஆடுவர்கள் காப்பெல்லாம் தாமரைத்து அம்மையோட முன்னாலே மன்னிப்பு கேப்பா, மன்னிப்பு கேப்பா, அம்மை இசக்கியிடம்
அம்பிகையாரும் ஏம்மா ஏம்மா ஆளே எடுத்தோ ஆளே மன்னிப்பு
அம்மை இசக்கியிடம் இசக்கியோட அருளாலே மாறாமலையிலே அருள் கொண்டு தேவியாக இருந்த அம்பிகையா அம்பிகை இசக்கியம்மா மாயக்காரி வருவார். அருமை தேவதையா அம்மையுடைய அருளாலே இந்த மாறாமலை தன்னதிலே குடிகொண்டு இருக்கின்ற அம்பிகை எங்கே வருகிறார்?
சரி. ஆமா, எங்க வருகிறார்?
அந்த பூசாரி அவர்கள் அழகாக காவெல்லாம் மதித்து அம்மனிடம் அழகாக மன்னிப்பு கேட்டதுதான்.
சரி. ஆமா, கேட்டதால்.
இதற்கு அடுத்தபடியாக மக்களை காக்க வேண்டும் என்று இந்த நம்பியாச்சான் மகிழளித்தது.
ஆமா ஆமா, கரை ஓரமாக.
மகிழனையில் நம்பியாச்சான் கரை ஓரமாக அழகாகவே தரணி பாய்ந்து அழகாக ஓடுதல்லவா?
ஆஹா, ஓரமாகவும் சரி.
தங்கம் மணக்கு போல் அழகாக மணக்கு இந்த நம்பியாச்சான் கரை ஓரமாக.
ஓரமாக அல்லவா?
நம்பியாச்சான் கரை ஓரம் அம்மை இசக்கியம்மா கிழக்கு முகமாக புத்தியோடு அமருவார்.
ஓரமாக எம்மா மாலே பாடா
மகிழி
எதிலே
மகிழி
எதிலையா
மங்களமா வருவார்.
அம்மா அழகுக்கு அம்மா வழிவழகு வருவார். தேடி வரும் மக்களுக்கு தீவினை அகற்றிடுவார். மாறாத நோய்களையும் மஞ்சனைய மாற்றுவார். கொல்ல வரம் மெல்ல வரும் இருக்கும் வரங்களெல்லாம் மக்களுக்கு கொடுப்பாரா. நோய்களெல்லாம் அமைதியில்.